வணக்கம். தமிழர்களுடைய ஒரு பாரம்பரியம்ங்கிறது எப்படிப்பட்டது? அதாவது இறை நம்பிக்கை கொண்டவர்களாக அரசர்கள் இருந்தார்கள். மன்னர்களுக்கு அவர்களுடைய நிலையான புகழுக்கு எது தேவை என்பதை தெரிந்து தாங்கள் வாழுகிற அரண்மனையை காட்டிலும் தாங்கள் வணங்குகின்ற இறைவன் குடியிருக்கக்கூடிய கோவிலை சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தொன்று தொட்டு இருந்து வந்தது. சங்க காலங்களில் இதை பற்றிய செய்திகளை அதிகம் பார்க்க முடியல. ஆனால் பக்தி காலம் தொடங்குற காலத்திலையும் பல்லவர் காலத்தில் இருந்தும் பின்னாடி பிற்கால பாண்டியர்கள் காலத்திலையும் நாயக்கர் காலத்திலையும் கோயில்கள் ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. சரி, இந்த கோயில்களை முதல்ல எப்படி உருவாக்குனாங்க? நாம் பார்த்துருக்குறோம். அவங்க மரத்தில் உருவாக்கி பார்த்தாங்க, அது நெருப்பில் மறைஞ்சு போடுது. மண்ணில் உருவாக்கி பார்த்தாங்க, அது மழையில் கரைஞ்சி போடுது. அப்போ தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பல்லவர்களும் முற்கால பாண்டியர்களும் ஒரே மாதிரி சிந்திச்சு ஒரு விஷயத்தை முடிவு பண்ணாங்க. அது என்ன அப்படின்னா, கற்றளி கோயில்கள், கல்லாலாகிய கோயில்களை உருவாக்குவது. அப்படி கல்லாலாகிய கோயில்களை உருவாக்குற போது செங்கலை தூக்குறது ஈஸி, மரத்தை கூட ஈஸியாக தூக்கிடலாம். கருங்கல்லை கொண்டு வந்து தூக்குறது கடினம். அதற்கான அந்த எந்திரங்கள் மற்றவையெல்லாம் அந்த காலத்தில் இல்லை. யானைகளை வச்சு தான் எல்லாம் செய்யணும். அப்போ தான் குடைவரை கோயில்கள் என்கின்ற ஒன்றை உருவாக்குகிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். குறிப்பாக பல்லவ மன்னர்கள் குடைவரை கோயில்களை மிகச்சிறப்பாக உருவாக்கி காட்டினார்கள். அதுலேயும் செஞ்சி மாநகரத்துக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய மண்டகப்பட்டுங்கிற இடத்துல மகேந்திர பல்லவனுடைய காலத்திலையும் பிறகு அவருடைய மகனாகிய நரசிம்ம பல்லவனுடைய காலத்திலையும் மாமண்டூர், மண்டகப்பட்டு, மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய கோவில்கள் இவை எல்லாமே மலையை குடஞ்சி அதுக்குள்ள கோயில்களை உருவாக்குனது. இப்போ இந்த குடவரை கோயில்ங்கிறது ரொம்ப நல்லா நீங்கள் கவனமாக தெரிஞ்சுக்குங்க. கற்களை வச்சு கோவில் கட்டுறது ஒரு வகை. தஞ்சை பெரிய கோயில் கற்களை வைத்து கட்டப்பட்ட கோயில். ஆனால் மலையவே குடஞ்சி கோயிலாக மாற்றணும். அது எங்கே இருக்குது? எங்கே இல்லை, எல்லா இடத்துலையும் தாங்க இருக்குது. பல்லவர் காலத்துலேயும் பாண்டியர் காலத்துலேயும் இல்லாத கோயில்களா? உதாரணமாக நமக்கு ரொம்ப தெரிஞ்ச பிள்ளையார்பட்டி பிள்ளையார் கோயில், உலக புகழ்பெற்ற பிள்ளையார்பட்டி பிள்ளையார் கோயில் குடைவரை கோயிலுங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? அதில் ஒரு சிறிய குன்று இருக்குது. அந்த குன்றினுடைய உட்பகுதியை தான் அப்படி குடஞ்சி கோயிலாக மாற்றுறாங்க. நம்ம போனோடனே சாமியை கும்பிட்டுட்டு கடவுளே எல்லாம் வேணும் அப்படின்னு வணங்கிட்டு வெளியே வந்துடுறோம். அந்த கோயிலுடைய உட்பகுதி, அந்த கற்பகிரகம் இருக்கு பார்த்தீங்களா, அது குடைவரையாக துருவி எடுக்கப்பட்டது. அதே போல் இங்கே இருக்கக்கூடிய நரசிங்க பெருமாள் கோயில், இன்னைக்கு நம்ம திருப்பரங்குன்றம் கோயிலை பற்றி பேசுகிறோமே, திருப்பரங்குன்றம் கோயில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது அந்த மலையவே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குடஞ்சி அதை அப்படியே கோயிலாக மாற்றுறாங்க. அதனால தான் உள்ளே இருக்கக்கூடிய அந்த புடைப்பு சிற்பங்களுக்கு பெரும்பாலும் அந்த அபிஷேகம் நடக்காது. புடைப்பு சிற்பம்னா என்ன அப்படின்னா, அந்த மலையினுடைய சுவற்றிலேயே அந்த உருவத்தை உண்டாக்கிறது. இப்போ ஒரு உருவம் தனியாக இப்படி இருந்தால், திருமேனி தனியாக இருந்தால் அதில் பாலும் தேனும் மற்றவையும் ஊற்றலாம். செவத்திலேயே இருக்கக்கூடியதில் என்ன பண்ணுவாங்க, திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து அந்த வேலை வச்சு பிரமாதமாக வ வணங்குவாங்க. அதில் இருக்கக்கூடிய குடைவரை கோயிலில் தான் அங்கே அந் ஒரு பக்கம் சிவபெருமான் இருப்பார், இன்னொரு பக்கம் திருமால் இருப்பார், முருகப்பெருமான் இருப்பார். ஆறுபடை வீடுகளில் முதல் தலமாக தெய்வானையோடு திருமணம் செய்கின்ற காட்சி இங்குதான் நமக்கு கிடைக்கின்றது. இதை திருமுருகாற்றுப்படைங்கிற நூல் சொல்கிறத நம்ம பார்க்குறோம். அதே போல் சென்னை வரையும் இருந்த பகுதிகளில் அதிகமான குடைவரை கோயிலை உருவாக்கிய பெருமை யாருக்கு உண்டு என்று கேட்டால் பல்லவர்களுக்கு உண்டு. பிற்கால பாண்டியர்களில் பக்தி காலங்கள் தொடங்கின பிறகு திருநெல்வேலி வரைக்குமாக, இன்னும் சொல்வதாக இருந்தால் கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் கூட பல்வேறு குடைவரை கோயிலை உருவாக்கியிருக்காங்கன்னா, மலைகள் இருக்கிற இடத்துல எல்லாத்துலேயும் மலை மேலேயும் கடவுளை உருவாக்குவாங்க, அந்த மலையவே குடைஞ்சி குகையாகவும் உருவாக்குவாங்க. இதனால என்ன லாபம் என்ன லாபம்னு கேட்டிங்கன்னா, இது பாதுகாப்பானது. ஒத்தக்கடை யானைமலை ஒத்தக்கடையில் இருக்கிற நரசிங்கம் பெருமாள் கோயிலுடைய அந்த அமைப்பில் ஏறி பயிரி உள்ளே போனீங்கன்னா அந்த கோயிலுடைய அழகை நீங்கள் பார்க்க முடியும். அதே போல் புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் பற்பல கோயில்கள் இருக்குது. நான் பார்த்த ஒரு விஷயத்தை சொல்கிறேங்க. அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தில் நான் பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தப்ப ஒரு மலையும் ஒரு பாறையும் ஒரு அரங்கமும் இருந்ததை நான் பார்த்தேன். அதாவது முன்னாடி நிறைய மக்கள் உட்கார்ற மாதிரியான ஒரு மைதானம். இந்த மலை இருக்கு பாருங்க, இந்த மலையை குடஞ்சி உள்ளே வந்து ஒரு நாடக அரங்கம் கட்டியிருக்காங்க. இது பாண்டியர் காலத்துதுன்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்க, கோவில் மட்டுமில்லை, அரங்கங்களும் பொதுவெளி அரங்கங்களும் அந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய மேடைகளையும் கூட இந்த குகை வடிவிலேயே கண்டுபிடிச்சு செதுக்கியிருக்காங்க. சித்தன்னவாசல் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே போல் சமணர்களுடைய காலத்தில் தங்களுடைய கோடைக்காலம் குளிர்காலங்களில் அவர்கள் பயணப்படுகிற போது குளிர்காலத்திற்காகவே இந்த குடைவரை கோயில்களை அவர்கள் மன்னர்களிடத்திலும் செல்வந்தர்களிடத்திலும் கேட்டு பெற்றுக்கொண்டு அந்த குகைகளில் வாழ்ந்தார்கள். சமண குகைகள், பௌத்த குகைகள் இவை தவிர நம்முடைய சைவ வைணவ குகை கோயில்கள் ஆயிரம் இருக்கின்றன. அவற்றில் அரிட்டாபட்டியில் இருக்கக்கூடிய குகை கோயில் பற்றி நாம் நேரடியாகவே சென்று பார்த்து வந்திருக்கிறோம். இப்படியான குகை கோயில்களை நாம் பார்த்து மகிழ வேண்டும். அதோடு மட்டும் இல்லை, நம்முடைய வரலாறு எத்தகையது, எத்தனை பெருமையுடையது. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக உருவாக்கப்பட்ட இந்த கோயில்களெல்லாம் இன்றைக்கும் அப்படியே இருக்கின்றன என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர்கள் சிந்தித்து செயலாற்றிய இந்த குடைவரை கோயில்கள் தான். இதே போல குடைவரை கோயில்களில் ஒன்றாகிய கழுகுமலையை சென்று நாம் விரைவிலே காண இருக்கின்றோம். நண்பர் வேதாசலம் அவர்கள், தொல்லியல் ஆய்வாளர் அவர்கள் நம்மோடு வர இருக்கிறார்கள். எனவே கழுகுமலையும் சென்று பார்த்து வருவோம்.
நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பா கேளுங்க. நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.